வணக்கம். நீங்கள் கேட்க இருப்பது ஆசிரியர் Vanna Nilavan எழுதிய Kadal Purathil நாவலின் ஒலிவடிவம். ஒலிவடிவில் வழங்குபவர் டிஜே Christopher. அத்தியாயம் 1. அப்போ நீர் என்னைய ஏன் படிக்க வச்சீரு? உம்மை போல மீன் பிடிக்க வல்லங்கட்டிக்கிட்டு கடலுக்கு போயிருப்பேனே, ஏன் நீர் என்னை படிக்க வச்சீரு? செபஸ்தியானுக்கு அவனுடைய அப்பச்சி முன்னால் இருந்து பேச தைரியம் கிடையாது. அவனுடைய அப்பச்சி காயப்போட்டு கட்டி வச்சிருந்த வலையின் மேலே உட்கார்ந்திருந்தான். அவன் செபஸ்தி உள்ளே நடை வாசல்படியில் உட்கார்ந்து கொண்டுதான் அவனிடம் அப்படி கேட்டான். வீட்டு முன் முற்றத்தில் மணலில் காயப்போட்டிருந்த நெத்திலிகளை கிண்டிவிட்டுக் கொண்டிருந்தாள் பிலோமி. பிலோமியினுடைய காதுகள் அண்ணனும் அப்பச்சியும் வாயாடுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தாலும் கண்கள் தூரத்தில் தெரு இறக்கத்தை மேய்ந்து கொண்டிருந்தன. சாமிதாஸ் வரவில்லை. அவளுக்கு அன்றைக்கு சாமிதாசிடம் சொல்லுகிறதுக்கு நிறைய சங்கதிகள் மனசில் கிடந்தன. காய்ந்து கொண்டிருந்த நெத்திலி வாடை அடிக்கடி காற்றில் வீட்டின் உள்வரை பரவியது. செபஸ்தியுடைய அப்பச்சி குரூஸ் மிக்கேல் கொஞ்ச நேரம் செபஸ்திக்கு பதிலே சொல்லவில்லை. மேலே வானத்தில் நீர்க்காக்கைகளும் கழுகுகளும் பறந்து கொண்டிருந்ததையே வெறிக்க பார்த்திருந்துவிட்டு கன்னத்தைச் சொரிந்து கொண்டான். கடல் இரைச்சல் சோவென்று மழை பெய்கிற மாதிரி கேட்டுக்கொண்டிருந்தது. அந்த சத்தத்திலேதான் பிறந்தார்கள், வளர்ந்தார்கள், செத்துப்போனார்கள். கடலம்மை அவர்கள் வழிபடுகிற மரியாளுக்கும் சேசுவுக்கும் சமம். இதை மாற்றச் சொல்லுகிறான் செபஸ்தி. அலே, உன்னை படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதைத்தான் செஞ்சேன். இப்ப அது என்ன செய்ய சொல்லுத? ஏட்டி பிலோமி, மேல நீர்க்காகங்கள் வட்டம் போடுது தெரியல? மெத்தனமா இருந்தியனா அந்த பழைய வலைய தூக்கி அந்த ஆப்ல மேல போட்டுட்டி. அப்பச்சி உமா ஆசையெல்லாம் சரிதான், அதனாலதான் நான் இப்போ வேப்பங்காட்டுல வாத்தியா இருக்கேன். இல்லைன்னா உம்ம கூட வல்லத்து மேலதான் போயிட்டு இருப்பேன். அலே, என்னலே வல்லத்து மேல போறதை எழப்பாம பேசுத? நீர் வாத்தியா படிப்பிச்சு கொடுக்கீருன்னா அது இந்த மச்சங்கள் கொடுத்த வாழ்வில்லையோ? வல்லத்துல போறவனுங்களை என்னமோ பொன்னஞ்சட்டிகள்னு மாதிரி நினைக்கிய? ஆடா விசுவாசி, கடலம்மா மடியில பிறந்துட்டு அவளை ஒதுக்கிய மாதிரி அது என்னல ராங்கித்தானோ?
அடடடடா, இது என்ன 2 நாளா இந்த வீட்டுல இதே ரோதனையா கிடக்கு? லே செபஸ்தி, அவருக்கு தான் அங்க வேப்பங்காட்டுக்கு வர இஷ்டம் இல்லைன்னா உடம்புல. உனக்கு அக்கா அமலோற்பவமும் அவளுக்கு மாப்பிள்ள பூச்சி காட்டணும் கூப்பிட்டதுக்கே அவரு போவல, வரலேன்னு அடம் பிடிக்கிறவரை யாருதான் என்ன பண்ண முடியும்ல? டி பிசாசம் அவளை போட்டி உள்ள வந்துட்ட பெரிய இது மயிரா பேசுறதுக்கு. வேணும்னா நீ உனக்கு மாவன் வீட்டுக்கும் மக வீட்டுக்கும் போ. அந்த அந்த ஓடுகாலி பிலோமி குட்டியையும் கூட்டிட்டு நாளும் போ. என்னம்போ பெரிய உருத்து வந்துட்டது போல மவன் கூப்பிட்டுட்டான்னு ஒரேடியாத்தம் பொழந்துகிட்டு நிக்கிய. இங்க பறையக்குடியில மவன் வீட்டுக்கும் அவ வீட்டுக்கும் போய் செப்பெடுத்துக்கிட்டு வந்தானுங்க ரொம்ப பேரை இந்த குருசு அடியானுக்கு தெரியும் டி. போடி போ, போக்கத்தவளே. உனக்கு லோல் படணும்னுட்டு இருந்தா அவன் கூட போ. மிக்கலுக்கு இன்னும் காலுங்கையும் தெடமாட்டு இருக்கு. வல்லத்தை ஒத்த ஆளா நின்னு கடல்ல தள்ளி விட பெலம் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல மாதா இருக்கா. இந்த குருசுக்கு கடலம்மையும் மச்சங்களும் தான் விசுவாசத்தினுடன் இருக்கு. நீங்கள் எல்லாம் அவிசுவாசிய. போங்க போங்க. ஏட்டி பிலோமி குட்டி, உள்குடியில கடக்கிய அந்த வாலத்தை ஏட்டுடி, நான் கடத்தெருவுக்கு போயிட்டு வரட்டு என்றான் கோபத்துடன் குருஸ் மிக்கேல். பிலோமி நடை வாசல் படியிலிருந்த அண்ணனை தாண்டி போவதற்குள் அவள் அம்மை உள்ளே போய் வாலத்தை எடுத்து மகளிடம் தந்தாள். பிலோமியிடம் வாலத்தை வாங்கி தோளில் போட்டுக்கொண்டு மூங்கில் படலிக் கதவை ஓங்கித் திறந்து கொண்டு வெளியில் தெருவில் இறங்கிப் போனான் குரூஸ் மிக்கேல். பிலோமி பயத்துடன் நடை வாசல் படியில்
Sample complete. Ready to continue?